என்ன சூடா இருக்கு காலு.
நண்பர்களே அனைவருக்கும் காலை வணக்கம்.
ஐயோ பயங்கரமா இருக்கே. மாமா பத்தியாடா இப்பதான் யூடியூபர் ஆயிருக்காங்க, புது யூடியூபர்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆதிச்சபுரத்தில் இருக்கோம்.
மாமா புது யூடியூபர் அடி.
பாருங்க, நைட்டு ஃபுல்லாக சரியான மழை, பயங்கர மழை நைட்டு. அடிச்சு ரகலை பண்ணிட்டு கொட்டை கொட்டுன்னு கொட்டி தீர்த்துட்டு மழை. பாருங்க, நல்ல மழை. காற்று அவ்வளோவா அடிச்சுதான்னு தெரில, ஆனால் மழை கொட்டு தீர்த்துட்டு எவ்வளோ தீர்க்க முடியுமோ அவ்வளோ. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க காலையிலே. வயலெல்லாம் இப்போ தான் நடவு நட்டுருக்காங்க, அதுலேயே ஃபுல்லாக தண்ணி நிற்கிது. இப்போ இதெல்லாம் வெட்டி விட இந்த பாருங்க, வாய்க்காலை தாண்டி அங்கிட்டு போயிட்டுருக்கு பாருங்க. அதெல்லாம் வெட்டி விடணும், ஏன் வெட்டி விடாமல் இருக்காங்கன்னு தெரில. வாங்க, இப்போ தான் எல்லாம் எழும்பியிருக்காங்க பாருங்க. இப்போ தான் எல்லோரும் எழும்பியிருக்காங்க. போய் ஒருத்தராக பார்ப்போம்.
சக்கரை இது, சக்கரை இது.
குஞ்சுமணி, குஞ்சுமணி, இந்த வீட்லேயே பார்த்தீங்கன்னா குஞ்சுமணி தான் ஃபஸ்ட்டு எழும்புனது. ஓய் ஓய், பார்க்குறேன் பார்க்குறேன் பார்க்குறேன்.
இதான் என்னங்க மாமானுங்கள
ஆ பாரு, பெரியாத்தெல்லாம் எப்போ எழும்புது? ஒம்பது மணிக்கு எழும்புறாங்க. ம் போகிறீங்களா? ஏன் வீடியோ காட்டாண்டாமா உங்களை?
மா மாமா என்னன்னு கேளு, மாமா என்னன்னு கேளு.
ஏன்?
மாமா கூப்பிடுவாமா, இப்போ கூப்பிடுவாமா? ஆ இப்போ கூப்பிடுங்க. ஆ
ம் ம்
தூங்கி முழிச்சு தூக்கிட்டு வந்தாச்சு. வீட்லயே லாஸ்ட் தூங்குறது இவர் தான். காலையில சீக்கிரம் எந்திரிக்கிறதே இவர் தான். ஏண்டி நீங்க தானே சீக்கிரம் எந்திரிச்சீங்க?
அப்பா.
உங்க அக்கா தூங்குது தானே?
ம்
உங்க அக்கா தூங்குது தானே?
நிலாங்க, நிலாமா.
இல்லாம தான் அழுவ.
ம் ஏ அப்பா.
ம் என்ன என்ன இரும வருதா?
ஆ ஆ ஆ ஆ
ஜளி தண்டை கலங்குது.
ஆ இது மருந்து கொடுக்கணும்ப்பா, சளி மருந்து. ம் ம் எங்கடி கொலுசெல்லாம் கழட்டியாச்சு.
ம் ம்
ஓ அப்படி குதிக்கிற வலிக்குமோ? ஆ கழட்டிட்டா போல.
உனக்கு கொஞ்சம் ஒரு மாதம் தான் போடலாம் அது.
ம் ஆ
இந்த
ஆ
ஆயிட்டு.
டாய் அஞ்சு மணி அஞ்சு மணி
பார்க்காங்க
அஞ்சு மணி அஞ்சு மணி
பொண்ணு என்ன மாமா கூப்பிட்றாங்க சொல்ல, அப்படி கூப்பிடாதீங்க மாமா அப்படின்னு சொல்ல.
அஞ்சு மணி அஞ்சு மணி.
என்னடி மாமா ஒன்று பேசுறாங்களாடி, மாமா ஒன்று பேசுறாங்களாடி. போங்க மாமா சொல்லு, போங்க மாமா. ஆ என்னம்மா எனக்கு பட்ட பேர்லாம் வைக்கிறீங்க, போங்க மாமா சொல்லுடி, சொல்லு. ஆ சொல்லு.
நண்பர்களே பாருங்க,
கட்டுனாலே
பனி என்ன விட ஆ ஆ இது நல்லா இருக்கு, நல்லா ஓகே தான்.
நல்லா இருக்கும் அது நல்லா இருக்கா?
ஆ பாருங்க, இப்போ வந்து நாங்கள் லட்சுமாக்குடி போயிட்டு வந்துட்ருக்கோம். இந்த இடத்துக்கிட்ட எப்போ வந்தாலும் இன்னும் ஒரு வீடியோ நாங்கள் எப்போதுமே எடுக்கிறது. நானும் அமலா வந்தால் ஆ அதான் அதான் எப்படி நட்ட மாதிரி நம்ம மட்டம் இதாக இருக்குது பாருங்க, அழகா
ஆனால் தளித்தான் அது, இது நட்டது கிடையாது. ஆ தளிக்கும் போது ஒரு மழை.
எடுத்து காட்டுங்க என்னென்ன வாங்கியிருக்குன்ட்டு.
இது வந்து ஆட்டு தலைக்கறி, இது வந்து ரத்தம், ஆட்டு ரத்தம்.
ரத்தம்,
இது அமலாவுக்கு வந்து ரத்தம் ஊறுறதுக்காக ஆட்டு சுவரொட்டி, சுவரொட்டி கொஞ்சம் கறி அதில் சேர்த்து அப்படியே.
செவரொட்டி. சரி, இன்றைக்கி எல்லாம் ஆடு சம்மந்தமாகவே இருக்குது.
இது வடை சம்சா, சம்சா.
சம்சா பிள்ளைகளுக்கு பாருங்க.
நீ தானே நீ எங்களை திருப்பி வச்சிருக்க.
வீடியோ மகி தான் இன்றைக்கி ஃபுல்லாக வீடியோ எடுத்துகிட்டு இருக்கு.
கேமராமேன் வந்து மகி.
ம்
இதுதான் இதுதான் என்னோட புது ஃபோனு, பார்த்துக்கங்க. இங்கே என்னது சரின்னா மார்னிங் ரொட்டீன் எடுப்போம்னா அப்படியே நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம்.
ஆ எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு தான் இருக்கீங்களா?
ஒன்றும் எடுக்கலக்கா, தூதுவளை பறிச்சது அக்கா எனங்களோட தான் எடுத்திருக்கோம்.
ம்
காலையில் உணவு வந்து இன்னைக்கு உப்புமா.
ம் உப்புமாவா?
சரி அமலா அங்கிட்டு வர்றேன், அந்த பறந்து போய் அவன்
தூதுவளை பாறை எவ்வளோ செமையா இருக்கு.
சூப்பராக இருக்குல்ல, அப்படியே பந்து மாதிரி.
எத்தா பூ அருமாச்சு தான் வந்துட்டு போ.
தூதுவளை பூ பச்சையாவே சாப்பிடலாம்.
நைட்டு அத்தை தான் கொண்டு விட்டாரு.
அவங்க கொட்டை விடுவாங்கன்னா எல்லாருக்கும் தெரியுமே. புது
அப்பா திரும்பி பார்க்க பக்கத்தில் படுத்திருக்காரு. நான் தொட்டு பார்த்தேன், யாரா பண்ணு யாரு உங்களுக்கு?
ம்
இல்ல, உங்க அம்மா எந்திரிச்சு வெளில வந்து ரொம்ப நேரம் வேற இப்படியே பாத்துட்டே இருந்தாங்க. என்ன நேரத்துல இவ்வளவு நேரம் பாத்துட்டு அதுக்கப்புறம் வெளில போறாங்களே. திரும்ப வந்து நான் பாக்குறேன், அங்க யாருமே இல்ல டிவி கிட்ட. திரும்ப பாக்குறேன் எல்லாம் இங்க இருக்கு. அப்புறம் கரெக்டா தொட்டு கேட்டுச்சு, யாரு ஆனா உங்க தம்பி விடாது அப்படின்னு நினைச்சிட்டு நான் வந்தேன்.
தம்பி வந்து படுத்துக்கிறாங்களா?
மழை சொட்டுனுச்சுடி, மழை சொட்டையும் எல்லாம் இந்த பக்கம் ஒண்டி ஒண்டி ஒரு பக்கம்.
ஆனா இந்த சைடு மழை.
இல்லாமா பாருங்க, பதினஞ்சு கிளம்பி வந்திருக்கான், அழகா இருக்கான் பாருங்க. அரே இல்லாமா என்னடா வாய் ஆச்சா நூல் வாயில கூட அது பாரு, நூல் போகுது பாரு.
எடுத்து எடுத்து போங்க. இப்போ
சேட்டை அடிக்கடி ஒரு சேட்டை. பல்லு விளக்குனியா? ஏய் இங்கே வர்றா இல்லாமா.
பல்லு வளர்க்க முடியும் வர வரப்போ சின்ன பிள்ளை பல்லு வாங்கினுச்சு. இவ பெருசா வச்சாலே எரியுது போயிடம் தெரியல.
ம் ம் ஏய் பல்லு விளக்குனியா?
ரொம்ப வேண்டாம் இது.
ப்ரெஸ் வச்சிருக்கியா ஒன்று? ப்ரெஸ் இருக்கா உனக்கு? ஆ இருக்கா?
இருக்கு இருக்கு.
சட்டை கீழே இறக்கி விடு, சட்டை கீழே இறக்கி விடு, சட்டை கீழே இறக்கி விடுங்கிறோம்.
கீ கீ கீழே விடு, பெருசா கீழே விடுங்க.
சேட்டை ஓரா போச்சு வர வர. ஆ கண்டிக்க ஆள் இல்லை.
இந்த டவுசர் கூட நல்லா இல்லடா இல்லாமா,
நல்லா தான் இருக்குது.
நல்லா இல்லடா.
பப்புன் பப்புன் சட்டை, பப்புன் சட்டை
வா வா.
இது அமலா கொண்டாத எடுத்து.
ரத்தம் ஊத்திருக்கு. ஏ ரத்தம், நிலாவுக்கு ரத்தம் பிடிக்காது தானே?
ரத்தம்.
நிலாவா பிடிக்காது தானே?
பிடிக்கும், நிலாவுக்கு பிடிக்கும்.
அமலா இங்க
ஏ
கமலா, இந்த ரத்தம் வந்து அன்னைக்கு எவ்வளோ தான் வாங்கிட்டு வந்தேன்? நூறுரூவாய்க்கு வாங்கிட்டு வந்தேன்ல.
கொஞ்சோண்டு.
ஆ இதே நூறுரூவா தான்.
இதே நூறுரூவா தான்.
அப்ப ஏமாத்துறாங்க
இரநூறு நூற்றி தான் கேட்டாரு.
ஆ
நம்மள. அண்ணே அது திக்கினோண்டு ரத்தம் இவ்வளவுதான் இருந்துச்சு.
ஆ ஏறு
இதில் இங்கே இருங்க, இதில் கால்வா இதில் கால்வா இதில் கால்வாசி தான் இருக்கும் அது.
ஆ
அவன் தொடர்ந்து வாங்குறோம். இது வந்து மூணு மண்டை நாட்டு மண்டை தான்.
ஆ
அங்கே தான் இது சும்பை மண்டை இருக்கும்.
ஆ இது எவ்வளவு?
இது முந்நூறுரூவா தான்.
ஒரு ஆடு.
இது வந்து ஒரு எங்கள் அங்கே திருமக்கோட்டை அந்த சைடு வந்து ஒரு மண்டையே முந்நூறுரூவா இருக்கும்.
மூணு மண்டை, மூணு மண்டை செஞ்சு தான் அது. இதுதான் ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ இருக்குமே.
பரவாயில்ல. இப்போ முந்நூறு ப்ளஸ் நானூறு எவ்வளவு இது?
இது சோறு வட்டி இது கொஞ்சம் எடுத்துருவாங்க.
ஒரு
சூரட்டி இப்படிதான் இருக்குமா?
ஒன்று இரநூறுவா, ரெண்டு வாங்கினா முந்நூறுரூவா. முந்நூறு போட்டால் உங்களுக்கு கொஞ்சம் கறி.
ஏ இப்போ சூரொட்டி.
கொஞ்சம் சின்ன குண்டா எடுத்துருவாங்க, காட்டுவோம்.
சூரட்டி இப்படிதான் இருக்குமா?
உள்ளே கிடக்கு பாருடா, இது கொழுப்புடாது.
இருடா காப்ப இது நானும் பார்த்தது இல்லடா கிட்டக்கு. நானும் என்ன சாம சாப்பிட்டதே இல்லை அது.
பார்த்ததே இல்லையா?
நான் சாப்பிட்டுருக்கேன் ரெண்டு பாப்பா, ரெண்டு பேருக்குமே.
ம்
இதுதான் சோறு வட்டி.
ஆ ஓ இது எச்சு ரேட்டாது?
பார்த்தது இல்ல, சாப்பிட்டது இல்ல.
ஆமாம், இது ஒன்றா சொன்ன தான் ஒரு சோறு வட்டி.
அது வையா அதில் காட்டு தட்டுல.
ரத்த சோகை
ரெண்டு இருக்கு
ம் ஏ இன்னைக்கு நமக்கு தடமுடல் விருந்து ஜாலிடா இல்லாம
நல்லது. எத்தனை தான்
இது ரெண்டு தான்.
ஜாலி. இது போய் முந்நூறு இருபத்தொம்பது ரூபா.
ஒன்று இரநூறுவா, ஒன்று வாங்கணும், ரெண்டு வாங்கணுமா? கொஞ்சம் சின்னதாக இது அதெல்லாம் முந்நூறுரூவா போட்டாங்க.
ஆ
இது கொஞ்சம் கறி கொஞ்சம் நம்ம சூப்பராக சாப்பிடுது.
இல்லை இது முந்நூறுபாப்ப.
ஆமாம்
இந்த இது முந்நூறு, இதுவும்
முந்நூறுரூவா அது.
ஆம்.
முந்நூறு
இந்த இது கொஞ்சம் கறி சும்மா எக்ஸ்ட்ரா போட்டாங்க. அதில் என்னங்க குறைச்சிங்கன்னு.
மாமா.
ஆ
அதுவும் முந்நூறு, இது இது முந்நூறு.
ஆட்டு இது வந்து ஆட்டு அந்த கறியோட இது விலை கூட.
முந்நூறுரூவா அது. ஒன்றா வாங்கினா இரநூறுவா.
ஒன்றா வேணா இரநூறுவா.
ஏதோ கொஞ்சம் லவா காணும் இருந்தாங்க அன்னைக்கு மா.
ஆ இப்போ இதான் இப்போ நான் சொன்ன ஓடுறதுனால கொஞ்சம் கதையும் கூட்டதாக இருக்கு. கறி இது கொஞ்சம் போட்டு ஸ்ப்ரே பண்ணி சாப்பிடுங்க அப்படின்னு.
ஐயோ பாப்பா சோரொட்டிக்கு இவ்வளோ இது இருக்கு, அதுதான் கிடைக்க மாட்டுது.
கிடைக்காது. ரத்தம் பரவாயில்ல. எத்தனை ரத்தம்? ஏழு எட்டு ரத்தங்கிறான்.
ஏழு எட்டு.
போய்.